விடுதலை இரண்டாம் பாகத்தின் படத்திற்காக பார்த்தீங்கன்னா இன்னமும் நக்சலைட்டுகள் வந்துட்டு தமிழகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி vetrimaaran அவரோட கதைகளத்தில் இயக்கிறது தான் வந்துட்டு ஒரு விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்கு. படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மகா சபா சங்கம்லாம் பார்த்தீங்கன்னா தடை புகார்லாம் அளிச்சிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, சினிமாவை சினிமாவாகத்தான் நாம் பார்க்கணும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் vetrimaaran விளம்பரத்திற்காக விடுதலை 1 படம் ரிலீஸ் ஆனப்போ படம் நல்ல கலெக்ஷன் இருந்துச்சு, படம் கதை நல்லா இருந்துச்சு, மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்பா அன்னைக்கு vetrimaaran அரசியலை பற்றி எதுவும் பேசவில்லை, ஏன்னா வெற்றி வந்துடுச்சு. இந்த சினிமாக்காரங்க 90% தமிழகத்தில் இவனுங்களை மாதிரி ஒரு திருட்டு பசங்க உலகத்திலேயே கிடையாது. இவனுங்க மிக மிக கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கை வாழ்றவனுங்க. இவனுங்களுக்கு எந்த தகுதியுமே எதை பற்றி பேசுவதற்கும் கிடையாது. அந்த சினிமாவை எடுத்து நீ என்ன சொல்ற, அந்த படத்தோட கதை அப்பா மகன் உறவுகளுக்குள்ள வரக்கூடாது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது வந்து எளிய மனிதர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக தான் இருக்கணும், ஏழை எளிய மனிதன் தான் உயர்வுக்கு பெறணும்னு நீ கதையெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போய் உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு படம் லாபமா இல்லைன்னு ஒன்று அம்பேத்கரை பற்றி அமித்ஷா பேசுறது தப்பு தான் அப்படி சொன்னா லாபமா வரும்னு நீ நினைச்சினா நீ எந்த அளவிற்கு அடிப்படையான உங்களுடைய சினிமா வியாபாரம், சினிமா கீழ்த்தரம் எந்த அளவுக்கு இருக்கிறது? தமிழ்நாட்டு சினிமாவை பொறுத்தவரை அவங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, நாம மக்களை ஏமாத்தி பிழைக்கக்கூடிய ஒரு கும்பல் அது. அது மிகப்பெரிய மோசமான கும்பல். இந்த அமீர் மாதிரியான அயோக்கியர்கள் அவங்க எல்லாம் போதைப் பொருளில் வரக்கூடிய பணத்தை வைத்து உன்னை படம் எடுக்க சொல்லி யாராவது அங்க கேட்ட மாட்டான். எவ்வளவு பெரிய அயோக்கிய, எவ்வளவு பெரிய யோகியனா பேசுறான் அவன். ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா அதை தமிழ்நாடு மீடியாக்கள்லாம் படம் பிடிச்சு காட்டுது. இது எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு பவுடர் விற்கிற பையன் ஒரு போதைப் பொருள் குற்றவாளியோடு சேர்ந்து அந்த பணத்தை எடுத்து சினிமா எடுக்கக்கூடிய சினிமாக்கார பயலுக. நான் இதுல எவன் தகுதியற்று இருக்கானோ அவங்கள தான் சொல்றோம், எல்லாரையும் போய் நம்ம போய் சொல்ல போறது கிடையாது. தமிழ் சினிமா வந்து தமிழ்நாடு மக்களை, தமிழ் சினிமாக்காரனுக்கு தமிழ்நாடு மக்களை அழிக்கணும். தற்போது கூட பார்த்தீங்கன்னா இவங்க என்னமோ கல்யாணம் பண்ணும்போது தமிழ்நாடு மக்கள்கிட்ட நாங்கள் வந்து இவங்களை விரும்புகிறோம், நாங்கள் இவங்களை திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு இவங்க எல்லாம் லெட்டர் போர்டு போட்டு கல்யாணம் பண்ண மாதிரியும், இவனுங்க 10 வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி பழசாகி போனதுக்கு அப்புறம் இவனுங்க பிரிஞ்சுக்கிறானுங்க. இந்த அயோக்கியத்தனத்தை தமிழ்நாடு மக்கள்கிட்ட வெளிப்படுத்துறது. ஏன்னா இவனுங்க எதை செஞ்சாலும் அதை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப இந்த விவாகரத்து முறையை வந்து நியாயம் பண்றாங்க. ஜெயம் ரவியே விவாகரத்து பண்ணிட்டாரு, ஏஆர் ரஹ்மான் 20 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணி இருந்தவங்களே விவாகரத்து பண்றாங்க. அப்ப நீங்க எல்லாம் பண்ண என்னன்னு தமிழ்நாடு மக்கள்ல நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பத்தை கெடுக்கிற வேலைக்கு வந்துட்டாங்க. இது வரைக்கும் குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கெடுத்து கொண்டிருந்த இந்த சினிமா கும்பல் தற்போது சினிமாவுடைய வீட்டுக்குள்ள புகுந்து கெடுக்கிற வேலைக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாடு சினிமாக்காரர்கள் போன்று 90% அயோக்கியர்கள் நடமாடும் இடம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு சினிமாக்காரனை பத்தி பர்சனலா எப்படி திருட்டு பயங்கிறது நமக்கு தெரியும். அவ்வளவு அயோக்கியங்கள், அவ்வளவு சுயநலவாதிகள். பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு கோயிலை கட்டுவதற்கு பதிலாக பள்ளிக்கூடம் கட்டணும்னு சொல்லுச்சு ஜோதிகா.
கங்குவா படம் கால் நூற்றாண்டு கால் தியேட்டர் கூட ஓடலை, உடனே கோயில் கோயிலா போய் போட்டோ போட்டு அனுப்புறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய திருட்டு பெரியாரிசம் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கேவலமான தனம் அது. நான் என்ன சொல்றேன், நீ எப்போதும் சாமி கும்பிட்டுக்க, அது உன் விருப்பம். சாமி கும்பிடலையா அதுவும் உன் விருப்பம். நீ சாமி கும்பிடுற இழிவு பண்ணாதே தான் பாரதிய ஜனதா கட்சியும் வலதுசாரி சித்தாந்தமும் சொல்லுதே தவிர, நீ சாமியே இல்லைன்னு சொல்லி அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்கள் அதை பத்தி சொல்லல. ஆனால் மாற்று மதம் வளரணுங்கிறதுக்காக என் ஹிந்து மதத்தை கேள்வி கேட்டா நாங்க கேட்போம். நீ போய் இப்ப கோயில் கோயிலா சாமி கும்பிட்ட உடனே அப்பா சூர்யா வந்து மாறிட்டாரு, மனசு மாறிட்டாருன்னு படம் பார்க்க போறேன்னா, யோகிதையா நல்ல சினிமா எடுத்து சினிமாவில கவனம் செலுத்தினா எல்லாரும் சினிமாவை தான் பாக்குறாங்க. இப்ப viduthalai 2 படம் எடுத்த உடனே நாளைக்கே 2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் நக்சல் இயக்கம் அதிகரிச்சிட போதா? இல்ல லக்கி பாஸ்கர் படம் பார்த்ததுக்கு அப்புறம் அத்தனை பேர் என்ன திருடு கிளம்பிட்டு இருக்காங்களா? சினிமாவை 3 மணி நேரம் பார்ப்பாங்க, ஓகே நல்லா இருக்கு ரசிப்பாங்க, மக்கள் வெளியில வந்துட போறாங்க. அதை இந்த சினிமா பின்புலத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பல்கள் எல்லாம் தன்னுடைய பிழைப்பிற்காக, தன்னுடைய ஈன பிழைப்பிற்காக அரசியல் சார்ந்த படம் எடுக்கிறோம் நாங்க இந்த மாதிரிலாம் அதை விளம்பரம் செய்வதற்கு உடனே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் 2-3 நாள் ஒவ்வொருத்தனா படம் சுத்துற வாஸ் அவுட் ஆயிடுச்சு. உடனே உதயநிதி ஸ்டாலின் கம்பெனிலேருந்து என்னென்ன பணம் இல்லை அப்படின்னா இருக்கிற நடிகர்கள்லாம் படத்தை பார்த்தோம் நாங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுவாங்க. அப்படியே நாங்கள் இந்த படத்தை பார்த்து நாங்களே அப்புறம் இன்னொரு ஒரு வாரத்தில் ஸ்டாலின் போய் உட்காந்து பார்ப்பாரு. எல்லா படத்தையும் போய் பார்க்குற ஸ்டாலின் வந்து vetrimaaran உடைய படத்தையும் போய் உட்காந்து பார்க்க வேண்டியதானே. அப்பா புள்ள இப்போ பொண்டாட்டி குடும்பத்தோட நீங்கள் போய் உட்காந்து பாருங்களேன், நீங்கள் பார்க்கணும்ல. நீங்கள் இதே வந்து பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு படம் எடுத்தப்ப போய் குடும்பத்தோடு உட்காந்து பார்த்தீங்க. இன்னைக்கு ஒரு குடும்பமா சேர்ந்து ஆட்சி பண்ணீங்கன்னா நாட்டுக்கு கேடுன்னு சொல்லி ஒரு படம் எடுத்து வச்சிருக்கான். அந்த படத்தையும் நீங்க பார்க்காம ரிலீஸ் பண்றீங்க. அப்ப அந்த படத்தை நீங்க குடும்பத்தோட பார்த்துட்டு ஆமா கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சரிதான், நான் ஒரு கம்யூனிஸ்ட்ல இருந்து தான் திமுகவை வந்தேன்னு சொல்றாருல கலைஞர், அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க சினிமாவை பார்த்துட்டு நீங்க உங்களுடைய விமர்சனத்தை சொல்லுங்களேன், இப்ப சினிமா தேட்டர் பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா மக்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது. அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டு சினிமாக்காரர்களும் தயாராக இருக்கிறார். மக்கள் விழிக்கவே கூடாது, நாசமா போகணும். இந்த தமிழ்நாட்டு மக்களை அழிச்சு அதிலிருந்து பிழைக்கக்கூடிய கூட்டமாக தமிழ் சினிமாவும் திராவிட அரசியல்வாதிகளும் மாறிவிட்டனர். அதனால இந்த சினிமாக்காரனுடைய 100 ரூபா கொடுத்து பார்க்கறது என்பது மக்கள் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய கேடு. யோக்கியமாக சினிமா எடுப்பவர்கள், ரசனைக்காக சினிமா எடுப்பவர்கள், காதலுக்காக சினிமா எடுப்பவர்கள், 100 படங்கள் வெற்றி படம் கொடுத்தவங்களாம் எந்த அரசியல் சர்ச்சையும் கிடையாது. பாரதி ராஜா எத்தனையோ படங்கள் ஹிட் கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய இசையை இளையராஜா வந்து கோயிலுக்குள்ள போனதை வந்து ஒட்டுமொத்தமா அப்படியே மொத்தமா நின்னாங்க. அதே காசி தமிழ்ச்சங்கத்திலே வந்து காசியிலே அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுத்த பாஜகவை நீ பாராட்டணும்ல. அவர் இன்னைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக ராஜ்யசபாவில் அமர வைத்து அழகு பார்க்குதே, அதை நீ ரசித்திருக்கணும்ல. நீ கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள போய் சாமியை கட்டி பிடிச்சி நின்னா மட்டும்தான் பட்டியல் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்கிறது உண்மையா? நீ தான் சாமியே இல்லைங்கிறியே.
அப்ப அந்த இளையராஜா உடனே இந்த சினிமாக்காரன் கும்பல்லாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பாருங்க கோயிலுக்குள்ள விடல. டே, அதுக்கு முன்னாடியே பார்லிமெண்ட்ல அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்கிறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவின் இருக்கக்கூடிய சிறந்த 100 மனிதர்கள் ஒருவராக இளையராஜா இருக்கிறார். காசி தமிழ் சங்கத்திலே இந்தியாவே போற்றப்படக்கூடிய காசி புனித தலத்திலே அவருக்கு முதல் மரியாதை வழங்கப்படுது. அதை நீ முதல்ல பாராட்டிட்டு அப்புறம் இதை பத்தி பேசு. அதுக்கு அவரே இளையராஜா அவர்களே காரி துப்பிட்டார். எங்க என்ன செய்யணும், எது தன்மானம் என்பது எனக்கு நன்றாக தெரியும், எந்த அளவுக்கு திராவிட கட்சி சூழ்ச்சி நிறைந்தது என்பதும் நன்றாக தெரியும் என்பது போல எனக்கு நல்ல மரியாதை தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, உங்க வேலையை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டார். இப்போது உணவு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஆணவ கொலைகளும் பட்டியல் மக்களுக்கான அவலங்களும் தமிழ்நாடு முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. வேங்கைவயல் பிரச்சனையிலே தண்ணியில் மலத்தை கலந்து குடித்ததை கூட கண்டுபிடிக்க முடியாத திராவிட ஆட்சிக்கு குரல் கொடுக்கறதை நிறுத்திவிட்டு இந்த பா ரஞ்சித் என்கிற ஒரு பைத்தியக்காரன் நீங்க என்ன மாட்டு இறைச்சி போடல, எவ்வளவு தன்னைத்தானே கீழே தள்ளிக்கிறாங்க. நீ என்ன செய்யணும்னா நல்ல மாட்டு இறைச்சி பிரியாணி போட்டு அண்ணன் thirumavalavanக்கு கொடு. அவர் தான் சொல்றாரு, நான் சைவம் தான் சாப்பிடுறேன், அசைவமே சாப்பிடுறது, ஆனா நீங்க எல்லாம் மாட்டு இறைச்சி தின்னுங்க. ஏன் மாட்டு இறைச்சி மட்டும் வைக்கிறீங்க, பன்றி இறைச்சியுமே என்னன்னு கேளுங்க. எதை வேணாலும் யார் வேணாலும் தின்னுட்டு போங்க, அதுல எந்த இதுவும் இல்லை. ஆனா அது ஒரு பிரச்சனையாக ரஞ்சித்துக்கு தெரிகிறது. ஆனா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வேற எந்த பிரச்சனையும் பா ரஞ்சித்துக்கு தெரியல. பட்டியல் மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அயோக்கியர்களாக இருப்பது பெரிய வேதனை. நிஜமான அம்பேத்கருக்கு, நிஜமான பட்டியல் மக்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளித்து இன்று சரிக்கு சமமாக அல்ல, ஒரு படி மேலேயே நடத்துகிற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய தாழ்வான கருத்து.
ஓகே. தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.